அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக ஆலோசனை செய்கிறதுங்கிறது அன்றைய காலத்தில் இருந்து நம்மள்ட்ட தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குது. ஏன் நம்மளை படைத்த இறைவன் கூட வைதகால ரப்புக்கலில் மலாய்க்கத்தி இன்னி ஜாயினுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, மனிதர்களை படைப்பதற்கு முன்பாக இந்த பூமியில் என்னுடைய பிரதிநிதியாக நான் மனிதனை நான் படைக்கப் போகிறேன் என்று மலக்குமார்கள்ட்ட ஆலோசனை செய்தான். இது சூரத்துல் பக்ரா 30வது வசனத்தில் வரும். அந்த படைத்த இறைவன் அவன்தான் சொல்கிறான். சூரத்துல் ஆல இம்ரான் 159வது வசனத்தில் சொல்கிறான், வஷாவிருஹும் ஃபில் அம்ரி, உங்களுடைய காரியங்களில் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு காரியம் இருக்குது என்று சொன்னால் அதில் நீங்கள் ஆலோசனை செய்து கொள்ளுங்க. ஏன்னா படைச்ச நானே நான் ஆலோசனை செய்கிறேன், அதனால் நீங்களும் நீங்கள் ஆலோசனை செய்து கொள்ளுங்க. ஃபைதா அசம்த, ஒரு காரியத்தில் நீங்கள் முடிவாகி விட்டீர்கள் என்று சொன்னால் ஃபதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று இந்த வசனத்தில் இறைவன் குறிப்பிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய எல்லா முக்கியமான எல்லா காரியங்கள்லையுமே சஹாபாக்கள்கிட்ட ஆலோசனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த ஆலோசனையில் பெறப்படக்கூடிய முக்கியமான அந்த கருத்தின்படி நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை பல போர்க்களங்கள், பல நிகழ்வுகளில் சஹீஹான ஹதீஸ்கள் மூலமாக நம்ம அறிய தருகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் இவ்வாறு சொல்லுவாங்க, வஷாவிர்ஹும் ஃபில் அம்ரிங்கிற அந்த வசனம் இறங்குது. இந்த ஹதீஸு பைஹக்கு ஷோபு நியமால பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த வசனம் இறங்குனதோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மா அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஆலோசனை விட்டு அவர்கள் தேவையற்றவர்கள் என்றாலும் அவர்களும் ஆலோசனை செய்திருக்கிறார்கள். ஏதாவது அல்லாஹ் என்ன செய்கிறான், மனிதனை படைக்கிறதுக்கு முன்பாக மலக்குமார்கள்ட்ட ஆலோசனை செய்திருக்கிறான், நானும் ஆலோசனை செய்திருக்கிறேன். எதற்காக வேண்டிய ஆலோசனை? ஜாலல்லாஹு ரஹ்மத்தல் நீ லஹால் ரஹ்மத்தலி உம்மத்தி, இந்த ஆலோசனையின் மூலமாக அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்துக்கு ஒரு அருளை ரஹ்மத்தை வைத்திருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டேன். உங்களுடைய ஒரு காரியத்தில் யாரும் ஆலோசனை செய்து அந்த ஆலோசனை பெறப்படக்கூடிய முக்கியமான நல்ல முடிவின்படி யார் நடக்குகிறாரோ அவர் நேரு வழியை விட்டு ஒரு காலம் அவர் தவற மாட்டார் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் எந்த விதமான யார்ட்டையும் ஆலோசனை செய்யாமல் சுயமாக அவரே செயல்படுகிறாரோ நிச்சயமாக அவர் ஒரு நேரத்தில் அவர் வருந்துவார், கை செய்தப்படுவார். நம்ம யார்ட்டையாவது கேட்டு செய்திருக்கலாமோ, தப்பு பண்ணிட்டோமே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆகுவார் என்றார்கள் நபி அவர்கள்.